எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ஆனால் இந்த சபையிலே பேசுகின்ற விடயங்களை பார்க்கும்போது சில இடங்களிலே வெட்கமாக இருக்கின்றது. யுத்தம் முடிந்ததும் நாங்கள் பயப்பீதியுடன் வாழ்ந்த காலம் ஒன்று இருக்கின்றது. ஆனால் சகோதரர் ஹந்துநெத்தி அவர்கள் கூறிய ஒரு விடயம் சிரிப்புக்கிடையான விடயமாக இருக்கிறது. பாராளுமன்றத்துக்கு உள்ளுக்கு இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட பயத்தோடு வாழ்ந்ததாக இங்கு சுட்டிக்காட்டியிருந்தார். எங்களுடைய அரசியல்வாதிகள் கடந்த அரசாங்கங்கள் கடந்த காலங்களிலே இந்த நாட்டினுடைய நிதி திட்டமிடல், பொருளாதார திட்டமிடலில் விட்ட பாரிய பிழை இந்த நாடு ஒரு கையேந்துகின்ற நிலைக்கு சென்றதற்கு காரணம். எங்களுடைய மக்கள் யுத்தத்தால் இடம்பெயர்ந்து அவர்கள் முகாம்களிலே அடைக்கப்பட்டிருந்து முகாம்களிலே இருந்து விடுவிக்கப்பட்டு மீள் குடியேற்றத்துக்கு அவர்கள் வீடுகளுக்கு சென்ற போது இரண்டு தகரங்களுக்கு கீழே, இரு மரங்களுக்கு கீழே அவர்கள் பல மாதங்கள் பல வருடங்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் முறையான திட்டம் இல்லாமல் வடக்கு மாகாணத்திலே மயிலிட்டி காங்கேசன்துறை பிரதேசத்திலே பல கோடி ரூபாய் செலவிலே ஜனாதிபதிக்கான ஒரு அரண்மனையை கட்டினார்கள். எங்கேயோ மக்கள் மரத்துக்கு கீழே வாழும்போது அந்த மக்களை பற்றி சிந்திக்காமல் பல கோடி ரூபாவிலே அரண்மனையை கட்டினார்கள். அந்த மாளிகையை மக்களுடைய பயன்பாட்டுக்காக, இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்வதற்காக இந்த அரசாங்கம் அதை பயன்படுத்துவதற்குரிய ஏற்பாட்டை செய்ய வேண்டும்.